ஹாய் வீவர்ஸ், எல்லாரும் இந்த இடத்துல போய் சாப்பிட்டுருக்கிறீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது. பட் அந்த ஜிஎம் செட்டி ரோட ஒரு லேண்ட்மார்க்காக ஆக்குன இந்த ரோட் சைட் கடை வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸ்னால் எவ்வளோ பேருக்கு தெரியுன்றது தெரியாது. ஆனால் இங்கே கொடுக்குற ஒரு ஒரு ஐட்டமும் சரி ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கலக்கியும் சரி, சிக்கனில் வந்து எத்தனை விதமான பத்து விதமான சிக்கன் இருக்குது சொன்னால் நம்புவீங்களா? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று ரெண்டு மூணு தான். ஆனால் இங்கே வந்து சிக்கன் மட்டன் சூப்பாக இருக்கட்டும், பாயாவாக இருக்கட்டும், கலக்கியாக இருக்கட்டும், முட்டை பரோட்டாவாக இருக்கட்டும், என்ன வீச்சு பரோட்டாவாக இருக்கும், தட்டு இட்லி ஆகட்டும், எது ஒன்றாலும் சரி இங்கே கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், சிக்கனை எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி சுட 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 கொடுக்குறாங்க. சைட் டிஷ் பட் எல்லாருமே வந்து சைட் டிஷ் எல்லாமே காசு தான்.
ஐயோ, மாத்திட்டேன்.
உங்களுக்கு எது தேவையோ அந்த ரேட்டில் தான் இருக்கும். இது இந்த ரேட் அந்த ரேட்டுன்னு சொல்லவே முடியாது.
இது என்னதுன்னு?
உங்களுக்கு எது விருப்பமாக இருக்குதோ அதை வாங்கி சாப்பிடலாம். அதனால எதுவும் கிடையாது. பட் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் எதுன்னு சொன்னால் பரோட்டாவில் வந்து ஏழு எட்டு விதமான பரோட்டா. அதுலேயும் இந்த இடியாப்பம், தட்டு இட்லி, இந்த பொடி இட்லி வந்துட்டு தனி ஃபேன் பேஸே இருக்குது. நான் இந்த கடைக்கு எப்போ போனாலும் பன் பரோட்டாவும் பொடி இட்லியும் தான் சாப்பிடுவேன். ப்ளஸ் வந்து இந்த இடியாப்பம் பாயா சொல்கிறது வார்த்தைகளே கிடையாது. இங்கே பாருங்க, ஒரு ஒருத்தரும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு இந்த குருமா சாம்பார்ன்றது எத்தனை வாட்டி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த கிரேவியும் சிக்கன் கிரேவியும் எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். பட் சைட் டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். இங்கே வந்து ஆட்டு மூளை இருக்குது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, சிக்கன் சுக்கா இருக்குது, மட்டன் பாயா இருக்குது. இது பாருங்க, சிந்தாமணி இருக்குது, பன்னீர் இருக்குது. என்ன சொல்கிறது, வகை வகை வகையாக இருக்குது. ஒன்று ஒன்றும் இதுக்கு அதுக்குன்றது அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. பாயா பாருங்க, சூப்பு, பாயா, இடியாப்பம் பாயா. இங்கே பாருங்க, முட்டை தோசை ஊற்றிட்டு இருக்கிறாங்க. முட்டை தோசையும் கறி தோசையும் ஐயோ சொல்லவே முடியாது, வார்த்தைகள் கிடையாது. இதெல்லாம் உண்மை. நீங்கள் சாப்பிட்டு இருந்தால் தான் இதை பற்றியெல்லாம் தெரியும். ஆனால் சீத்ரு எல்லாமே வந்து நம்ம கண் முன்னாடியே செஞ்சு தருவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ ஏது தேவையோ நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். பட் ரேட் வந்து கூடவும் இருக்கும், குறையவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான இடத்துல நீங்கள் சாப்பிடலாம், கம்பல்சரி கிடையாது. ஆனால் இவங்களுக்கு வந்து தனி ரகமான ஃபேன் பேசிஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து காசு வந்து ரெண்டாம் விதம் தான். பாருங்க, முட்டை தோசை முட்டை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கறி வச்சு கொடுக்குறாங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இருக்கிறது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும்.
ஒரு நிமிஷம் என்கிட்ட காட்டிடுங்க.
இவங்க மதுரை பேஸு. இவங்களுடைய குழம்பு வகையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அல்டிமேட்டாக இருக்கும். சுவை வந்து வித்தியாசமான சுவையில் இருக்கும். அதுதான் இங்கே இருக்கிற ஸ்பெஷாலிட்டியே. வந்து எல்லாமே வீட்டு சமையலோட செய்கிற மசாலாக்கள் தான் இருக்கும். அதனால தான் வந்து ஒரு ஒரு ஐட்டமும் ஒரு ஒரு கலரில் இருக்கும், ஒரு ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். இந்த ஃப்ளேவர் வந்து எப்படி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஆளை மயக்கிற இந்த ஃப்ளேவர் தான் இந்த ஷாப்போட ஹைலைட்டுன்னு சொல்லலாம்.
ஒரு ஒருத்தரும் வருவாங்க. அந்த பத்து பதினஞ்சு ட்ரே இருக்கு பார்த்தீங்களா? இந்த வாங்கிட்டு அந்த சைட் டிஷ் கிட்ட தான் போவாங்க. இங்கே பாருங்க, பரோட்டா, இட்லி, பன் பரோட்டா கூட பாருங்க, சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சாஃப்ட்டு, அதுக்கப்புறம் கிரிப்ஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, முட்டை பரோட்டா, பொரிச்ச பரோட்டா, வீச்சு பரோட்டா நிறையா இருக்குது. இப்போ பார்க்க போகிறது நம்ம முட்டை பரோட்டா தான். ஸோ இந்த மாதிரி வகை வகை வகையாக நீங்கள் சாப்பிட்டு இருக்கிறீங்களா? உடனே விசிட் பண்ணுங்கள். இந்த ஜிஎன் செட்டி ரோட்டில் இருக்கிற தள்ளுவண்டி கடை ஆர் ரோட் சைடு கடை. சைட் SHORT'S 2DAY போடுற அத்தனை வீடியோக்களிலும் ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும். மெசேஜ் இல்லைன்னா இருக்காது. ஒன்று குவாலிட்டி இருக்கணும், இல்லைன்னா வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், இல்லைன்னா டேஸ்ட்டாக இருக்கணும். இந்த மூணு இருந்தால் தான் இந்த SHORT'S 2DAY வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே நாங்கள் போவோம். இல்லைன்னா போகவே மாட்டோம், சாப்பிடவும் மாட்டோம். சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தால் தான் மக்களுக்கே வந்து நாங்கள் சொல்லுவோம். அதனால லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை வீடியோக்களும் வரும். திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த SHORT'S 2DAY வந்து எந்த வீடியோ வகை இருந்தாலும் மக்களுக்கு பயன்படக்கூடிய மெசேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கும். தரத்திலும் சரி, ரொம்ப பட்ஜெட்லேயும் சரி, குறை குறைவும் இருக்கக்கூடாது, தரமும் நல்லா இருக்கணும். அதை விட முக்கியமானது ருசியாக இருக்கணும். அதை விட முக்கியமானது ஹைஜீனாக இருக்கணும். இதெல்லாம் செலக்ட் பண்ணி பார்த்த பிறகு தான் நாங்களே வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். இதெல்லாம் இல்லைன்னா நாங்கள் பண்ணவே மாட்டோம். ஒரு சில வீடியோக்கள் வந்துட்டு அவங்களோட ஏழ்மை நிலையை காட்டணுன்றதுக்காகவும் சாப்பிடணுன்றதுக்காகவும் போனால் கூட அங்கே இருக்கிற சுத்தம் வந்து நாங்கள் முதல்ல செக் பண்ணுவோம். ஸோ இதுதான் அந்த விலைப்பட்டியல். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, இவ்வளோலாம் ஐட்டம் இருக்கா அன்றதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா மறக்காமல் சாப்பிடுங்க. திரும்ப திரும்ப வர தோணும், திரும்ப திரும்ப சாப்பிட தோணும். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூரன்ஸ் நாங்கள் கொடுக்கறது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நாங்கள் சாப்பிட்டதுனால தான் நாங்கள் சொல்கிறோம். ஏனோ தானோன்றதுக்காகலாம் கிடையாது. அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஹைஜீனாகவும் இருக்கும். நம்ம கண் எதிர்க்கவே சமைச்சு கொடுப்பாங்க. See through, everything is see through. So அதனால ஜிஎன் செட்டி ரோட், டி நகர் போகிற மக்கள் எல்லாருமே ஒரு ஃபேன் பேஸாக ஆகிட்டு இருக்காங்க நிறைய பேர். நீங்கள் எப்போ? அதனால நீங்களும் அந்த இடத்துக்கு போய் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் மூலயமா தெரிவிங்க. அது வரைக்கும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம் கூறி பண்ண மாட்டேன். இந்த கலக்கியை வந்துட்டு எத்தனை முறை சாப்பிட்டாலும், இந்த கொத்து பரோட்டாவை எத்தனை முறை சாப்பிட்டாலும், இந்த தோசை கறி தோசையை எத்தனை முறை சாப்பிட்டாலும் மனசு மாறவே மாறாது. திரும்ப திரும்ப சாப்பிடணுன்ற எண்ணங்கள். Not only that, சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இப்போ டேக்அவேவும் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இந்த பாயா செய்கிற மாயம். இதனால் இந்த இது போட்டி குடல், போட்டி, மூளை, சிக்கன், மட்டன், மண்டை ஓடு, ம் தலைகறி கூட இருக்குங்க. எத்தனை பேருக்கு தெரியும் இந்த இடத்துல வந்து சாப்பிட்டாக்கா என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு? விசிட் பண்ணுங்கள், மறக்காமல் டேஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஏதுன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குற வரைக்கும் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறதெல்லாம் என்னன்னா, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற இந்த மாதிரி நல்ல ஜென்யூனான வீடியோக்கள் மக்கள்கிட்ட வரும்ன்றதை மிக தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த தட்டு இட்லி, இது வந்து பொடி இட்லி, அவ்வளோ டேஸ்டியானது.